அண்ணன் திருமா அவர்கள் வந்து அண்ணன் சீமானையும் விஜய் அவர்களையும் RSS பெற்றெடுத்த குழந்தை.
இவர் தான் வந்து பிரசவம் பார்த்தாரு. இவர் MBBS DGO படிச்சிருக்கிறாரு. RSSும் பாரதிய ஜனதாவும் வந்து பிரசவம் பார்க்கும்போது வயிற்று வலியில துடிக்கும் போது இவர் தான் வந்து பிரசவம் பார்த்தாரு.
இல்லை, அதாவது திமுக எதிராக உள்ளவங்களை எல்லாம்
அவர் ஒரு திராவிட தொல்லை, திராவிட தொல்லை.
இல்ல, திருமா என்ன சொல்றாருன்னா, சீமானே அதாவது திமுகவே திராவிடத்தை திட்டுறதை விட்டாலும் நாங்க விட மாட்டோம், ஏன்னா எங்களுடைய நாங்க அதை பேணி காப்போம் அப்படின்னு சொல்றாரு.
எதை திராவிடத்தை பெண்ணி கேட்க போறாரா? நீங்களே வந்து ஒரு பாரசைட்டு, ஒரு ஒட்டுண்ணி, ஒரு அந்த முக்கியமான மிருகம். இப்ப ஒட்டுண்ணிலாம் வந்து மாட்டுல வந்து ஒட்டுண்ணி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், மாட்டை அடிச்சுனா ஒட்டுண்ணி எப்படி இருக்கும்? நாங்க தான் பெரியாரே இடிச்சிட்டு இருக்கோமே, பெரியாரே நாங்க இடிச்சிட்டு இருக்கோம். நீங்க அதுல வாழக்கூடிய ஒரு நீங்க இந்த கம்யூனிஸ்ட் கூட்டணி கட்சிகள்லாம் நீங்க எதுக்கு இருக்கிறீங்க? காங்கிரஸ் கட்சியெல்லாம் வந்து எப்போ 1885 ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. இந்திய விடுதலை போர்ல மிகப்பெரிய பங்காற்றிய கட்சி காங்கிரஸ் கட்சி. அந்த கட்சியவே ஒண்ணுமில்லாம அடிச்சு துவைச்சிட்டு இருக்கிறோம். எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் என் இனத்தை கருவறுத்த காங்கிரஸ் கட்சியை வந்து நான் அழிக்காம விட மாட்டேன்னு சொல்லி அதுல வந்து உறுதியா நிலைப்பாட்டோட செயலாடிட்டு வராரு. நீங்களாம் ஏமாத்திரம், நீங்களாம் ஏமாத்திரம். நீங்க யாரை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த பிம்பத்தையே, போலி பிம்பத்தையே அடிச்சு உடைச்சிட்டு இருக்கிறோம். நீங்க வந்து காப்பாற்ற மாட்டேன், வைக்க மாட்டேன், இதெல்லாம் தேவையாது. நீங்க வந்து எங்கள் அண்ணன் சீமான் வந்து RSS பிள்ளை அப்படின்னா, அண்ணன் திருமா அவர்கள் முத முதல்ல சட்டமன்றத்துக்குள்ள போனார்ல, அப்ப எப்படி போனாரு? பாஜகவோட கூட்டணியோட போனாரு. இதே RSS ஓட கூட்டணியோட போனாரு. யாரோட கைகோத்து போனா தெரியுமா? காரைக்குடியில ஹச் ராஜா ஜெயிச்சு MLA ஆனாரு. காரைக்குடி MLA H ராஜாவோட சோடி போட்டு சட்டமன்றத்துக்குள்ள போயிட்டு நீங்க எங்களை போய் வந்து RSS கைப்பிள்ளைன்னு சொல்லலாமா? நீங்க திராவிட தொல்லை ஐயா, திராவிட தொல்லை.
இன்னைக்கு வந்து கேரளாவில் வந்து இன்னர் லைன் பர்மிட் நீங்க சொல்லியிருக்கீங்களா, வடவர்களுக்கு இன்னர் லைன் பர்மிட், அதே மாதிரி கேரளாவில் இன்னைக்கு இன்ட்ரடியூஸ் பண்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வந்திருக்கு.
அண்ணன் சீமான் அவர்கள் மண்ணுக்கும் மக்களுக்கும் நிக்கிறவன் தன் நாட்டினுடைய வளங்களை, தன் நாட்டின் மனித வளத்தை அடுத்தவனுக்கு தாரை வார்த்து கொடுக்க மாட்டான். அதைத்தான் அண்ணன் கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் செய்யறாரு. எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆனா இதை மிக விரைவா செய்வாங்க. இன்னர் லைன் பெர்மிட் வந்து கொடுப்பாங்க. மண்ணின் வளம் முக்கியம், அதை விட என் மனித வளம் முக்கியம். என் ஆளு, என் மக்கள் வேலை செய்யறதுக்கு வேலை இருக்கணும். அந்த வேலை இருந்தா தான் அவன் ஊதியம் பெற முடியும், சம்பளம் பெற முடியும், வருமானம் பெற முடியும். அந்த வருமானத்தை வச்சு அவன் குடும்பம் நடத்த முடியும். அதையே நான் அடுத்தவனுக்கு தாரை வார்த்து கொடுத்தா நான் யாருக்காக ஆட்சியில் இருக்கிறேங்கிற கேள்வி இருக்குல்ல. இவங்க, நான் ஒண்ணு சொல்றேன், இந்த திராவிட ஆட்சியாளர்கள் இவங்க அவங்களுடைய 600 வருஷ 600 ஆண்டு விஜயநகர அரசை நிலைநிறுத்துறதுக்காக இந்த வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி எதுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கோம்? நாங்கள் 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த தமிழ் மொழியை மீண்டும் தமிழ்நாட்டின் அரியணையில ஏற்றணும், ஆட்சி கட்டில ஏற்றணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. அவன் ஏமாத்தி ஆட்சிக்கு வந்துட்டான், நாங்கள் உண்மையை சொல்லி ஆட்சிக்கு வரோம். சில காலங்கள் பிடிக்கும், ஆனா உறுதியா வருவோம்.
சீமான் அவர்கள் கடைசி 100 நாள் வேலைகள் பற்றி சீமான் அவர்கள் பேசும்போது சண்முகம் அவர்கள் வந்து காட்டமா பதில் கேட்டிருக்காரு. சீமான் அவர்கள் வந்து இந்த மாதிரி பேசுறதே ஒரு குழப்பம் வச்சுக்கிட்டு இருக்காரு.
கம்யூனிஸ்ட் கட்சிகள் எவ்வளவு தூரம் அடித்தட்டு மக்கள்கிட்ட இருந்து விலகி போயிருக்கு அப்படிங்கிறதுக்கு ஐயா சண்முகம் அவர்களுடைய பேட்டி வந்து அவர்களுடைய செய்தி வந்து ஒரு சான்று. உண்மையிலேயே 100 நாள் வேலை திட்டத்துல இதுதான் நடக்குது. இத்தனை குளங்களை தூர்வாரி இருக்கிறோம், இத்தனை ஏரிகளை தூர்வாரி இருக்கிறோம், இத்தனை வாய்க்கால்களை தூர்வாரி இருக்கிறோம், இத்தனை மரங்களை நட்டிருக்கோம், இத்தனை ஊரக பணிகளை நாங்கள் செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்ல சொல்லுங்க. ஒரு பஞ்சாயத்து தலைவர் இருக்கார்ல, சொல்ல சொல்லுங்க. சொல்ல முடியாது. எனக்கு தெரியும், என் குடும்பத்தினர் 100 நாள் வேலை திட்டத்துல போறாங்க, என்ன பண்றாங்கன்னு தெரியாதா? தாயக்கட்டை ஆடுறது, தட்டாங்கல் ஆடுறது, சீட்டாட்டம் ஆடுறது, ஆண்களா இருந்தால் சீட்டாட்டம் ஆடுறது, இந்த மாதிரி தான் நடக்குது. அடித்தட்டு மக்கள் இதை தான் பண்றாங்க. அந்த மக்களுடைய மனசாட்சியில கை வச்சு சொல்ல சொல்லுங்க, இதான் பண்றாங்க. அது வேலை கொடுக்கக்கூடிய அந்த அதிகாரிக்கும் தெரியும், அரசு அதிகாரிகளுக்கு தெரியாமலே நடக்குது.
மக்களுக்கு வேலை
வேலையை கொடுத்துட்டு சம்பளம் கொடுங்க. நீங்க வேலையே செய்யாம உங்க அந்த சம்பளம் வருது பாத்தீங்களாப்பா. இப்போ 100 நாள் வேலை, ஒரு நாள் சம்பளம் வந்து 250 ரூபான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குறிப்பிட்ட தொகை இருக்கு. அந்த தொகையை இவங்க முழுசா கொடுக்க மாட்டாங்க. அதுல பாதி இவங்க திமுக காரங்களுக்கு போயிடும், அரசு அதிகாரிகளுக்கு போயிடும். அதுலேயே ஊழல் தான், அதுலேயே ஊழல் தான். அதெல்லாம் வந்து அடித்தட்டு அரசியல்ல இருந்து, அடித்தட்டு மக்களுடைய அரசியல்ல இருந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள் எவ்வளவு தூரம் விலகி போயிருக்கு அப்படிங்கிறதுக்கு சண்முகம் அவர்களுடைய செய்தி வந்து ஒரு ஒரு உறுதியை வந்து சொல்லுது அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன்.
நேற்றைய தினம் வந்து பாத்தீங்கன்னா தந்தை பெரியார் திராவிட கழகத்தில் வந்து மனோஜ் அவர்கள் ஒரு கூட்டம் போட்டாரு.
ம்
அதுல மேதகுடைய பெண்கள் பார்க்கிற மாண்பும் பாலியல் கோரிக்கை சீமான் அப்படிங்கிற ஒரு தலைப்புல ஒரு கூட்டம் நடத்திருந்தாங்க.
ம்
அண்ணன் அவர்களும் மேடையில் அதை பத்தி ஒரு வார்த்தை பேசியிருந்தாரு.
ம்
அப்படி ஒரு கருத்தரங்கு நடத்துறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவங்களுடைய தரம் அதுதான். நாட்டுல அணு உலை தயாரிக்கிறது இருக்குங்களா, அணு உலை வச்சு மின்சாரம் தயாரிக்கிற வேலையை வந்து தனியாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு. அது இது வரைக்கும் வந்து மத்திய அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. இப்போ வந்து அதானி அதை பண்ண போறாங்க, டாடா மாதிரியான தனிப்பெரும் நிறுவனங்களை அதை செய்ய போறாங்க. அதை பத்தி இவர் ஏதாவது பேசுவாரா பாருங்க, பேச மாட்டாப்ல. அதுக்கு பேரு அந்த அந்த சட்டத்துக்கு பேரே வந்து சாந்தி அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்கிறேன். அதை பத்தி இவங்க பேசுவாங்களா? பேச மாட்டாங்க. செவிலியர்கள் போராட்டம், இங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் போராட்டம், வேலை இல்லாம வந்து நிறைய பேர் வந்து ஜொமாட்டோல, ஊபர்ல இந்த மாதிரி எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, ஊபர் ஈட்ஸ்ல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, ஸ்விக்கில வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதை பத்தி இவங்க ஏதாவது கவலைப்படுவாங்கன்னு நினைக்கிறீங்க? கவலைப்பட மாட்டாங்க. இப்ப திருவள்ளூர்ல வந்து அந்த தம்பி பேர் என்னது, மோனிஷா, அந்த பையன் பள்ளிக்கூட சுற்றுச்சுவர் விழுந்து இறந்துட்டாப்ல. இது சார்ந்து வந்து ஏதாவது கருத்து தெரிவிப்பாங்களா பாருங்க. எதுக்கு கருத்து தெரிவிப்பாங்க? மக்கள் சார்ந்து எந்த பிரச்சனைக்கும் வாய் திறக்க மாட்டாங்க, எந்த பிரச்சனைக்கும் வாய் திறக்கவே மாட்டாங்க.
இதுதான் நான் முதல்ல தொடங்கி இருக்கோம். இனி தொடர்ச்சியா வந்து தேர்தல் முடிவுகள் நாங்கள் அம்பலப்படுத்தி.
இல்ல, பெரியாருக்கு வந்து இனிமேல் நான் அடுத்து வந்து திருவையாறு சட்டமன்ற தொகுதி கூட்டம் இருக்கு. அண்ணன் செந்தில்நாதன் அவர்களை வேட்பாளராக அறிமுகம் செய்து நானும் தம்பி கார்த்தியும் பேசுறோம். அடுத்து வந்து ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதி இருக்கு. அப்ப பாருங்க, பெரியார் வந்து யாரு பெண்களுக்கு என்ன மதிப்பு கொடுத்தாங்க, ஈவே ராமசாமியா யாருங்கிறத பார்ப்போம்.
இல்ல, இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு முழுக்க முழுக்க இருந்தது பெரியார் தான் அப்படின்னு இஸ்லாமியர் ஒருத்தர் ஏறி பேசுறாரு. அவர் குறிப்பிட்டு சொல்லும் போது நீங்க பர்தா போட்டுட்டு அந்த இடத்துல வந்து பேசணும்னு அவசியம் இல்லை.
எது எதோ போட்டு
புர்கா அந்த இது போட்டு.
அவங்க தான் தொடர்ச்சியா போட்டிருக்காங்களே.
ஆனா அவங்க அதை சொல்றாங்க அந்த மாதிரி போட்டு வந்து
அப்படிலாம் இல்லை, நம்ம கருத்தரங்கத்துல பேசின எல்லா பெண்களுமே இஸ்லாமிய பெண்களுமே அவங்க பொதுவாகவே பயன்படுத்துறதுதான். அது அவங்களுக்கு தெரியல, அவங்களுக்கு தெரியல. அவங்க பெண்களே பார்த்து அவங்க கட்சியில பெண்களே கிடையாதுல்ல, பெண்களே கிடையாது. கனிமொழி அக்காவை தவிர்த்து திமுக பெண்கள் யார் இருக்காங்க? வாரிசு அரசியல் தான். அதிமுக அதுவும் கிடையாது. இப்ப இவங்க என்ன யார் சொல்றது, இந்த திராவிடர் விடுதலை கழகம்னு சொல்லிட்டு ஒரு இயக்கம் நடத்தினாங்க. ஒரு 6 பேர் பேச்சாளராக பேசினாங்க. அதுல ஒருத்தர் கூட கிடையாது. பெண் விடுதலை பத்தி பேசுற, பெரியாரை பத்தி பேசுறதுக்கு பெண் ஒருத்தர் கூட கிடையாது அவங்க கிட்ட. அதனால கொடூரம் தான். இஸ்லாமியர்களை பத்தி வந்து ஈவே ராமசாமி அவர்களோட ஒரே கருத்து, மைனாரிட்டிகள் எந்த விதத்துலையும் வந்து வளர்ச்சி பெற்றக்கூடாது. இந்த பெண்கள்லாம் கோஷா முறையில வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, இஸ்லாமிய வீட்டுல வந்து நம்ம பெண்கள் வந்து வேலைக்காரியா போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. அது உண்மையா? அது உண்மை. 1962 விடுதலையில எழுதியிருக்காப்புல. என்ன எழுதியிருக்காப்புல? இங்க இருக்கக்கூடிய மைனாரிட்டி சமூகம் வந்து கை ஓங்குது, இதுதான் வந்து அயோக்கியத்தனம் அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. அது உண்மையா? உண்மையா? இஸ்லாமியர்கள் எங்க கை ஓங்குறாங்க? அதனால வந்து இதுதான் ஈவே ராமசாமி இஸ்லாமியர்கள் மீது வைத்திருந்த நம்பிக்கை, அவர் மேல வச்சிருந்த ஒரு நிலைப்பாடு இதுதான்.
நீங்க கருத்தரங்கம் போடும்போதே இதுக்கு எதிராக அவங்க கருத்தரங்கம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியே இது பண்ணிருக்கீங்க. அதே மாதிரி போடும்போது அவங்க இந்த மாதிரி தலைப்புல கருத்தரங்கம் போட்டிருக்காங்க.
அது அவங்களுடைய தரம். இப்ப நாம என்ன பண்றோம், சமத்துவ பாட்டன் பாரதியா சந்தர்ப்பவாத ஈவேராவான்னு வச்சிருக்கோம். தலைப்பு சரியான தலைப்பு தான். இந்த பக்கம் பேசுறாங்க, அந்த பக்கம் பேசுறாங்க, பாரதியை பத்தி பேசுறாங்க, ஈவே ராமசாமி பத்தி பேசுறாங்க. அப்ப நீங்க யாரை வச்சிருக்கணும்? நீங்க அடுத்த போட்டி அவங்க கிட்ட கருத்தே கிடையாது, கொள்ளையடிச்ச பணம் தான் இருக்கு. அதனால வந்து அவங்களுடைய தரம் இதுதான். அதுக்கெல்லாம் நம்ம கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. இவர்கள் வந்து நீங்க தொடர்ச்சியா பாத்தீங்களா, ஏற்காடுல பாத்தீங்களா, முதல்ல வந்து 8 வளைவுகள் இருக்கு. அதுல வந்து மொத்தம் 20 வளைவுகள் இருக்கு. அதுல 8வதுல வந்து தகடூர் அதியமான் வளைவு அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. அதை இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து
தந்தை பெரியார்.
தந்தை பெரியார் அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க. அதை நாம் தமிழர் கட்சி சேலம் மாவட்ட உறவுகளை வந்து தகடூர் அதியமான் நினைவு வளைவுன்னு சொல்லி வைக்கிறாங்க. அதை திரும்ப இப்படி மாத்தணும்னு அவசியம் என்ன இருக்கு? அப்ப இவங்க எவ்வளவு தூரம் வேலை வெட்டி இல்லாம இருக்காங்கன்னு பாருங்க. இதுதான் நம்ம என்ன சொல்றோம், தமிழர் அழிப்பு, தமிழ் மொழி அழிப்பு, தமிழின நலங்கள் வளங்களுடைய அழிப்பு தான் திராவிடம் அப்படின்னு நம்ம இவ்வளோ நாள் 15 வருஷமா பேசிட்டு வந்தோம்ல, இந்த 15 வருஷமா பேசுறது உண்மைதான் அப்படிங்கிறத நிரூபிக்கும் வண்ணமாக வந்து நேற்று தந்தை பெரியார் திராவிட கழகம் வந்து ஏற்காட்டில் இருக்கக்கூடிய மலை குண்டிசி வளைவுக்கு இந்த பேரை வந்து திரும்ப வச்சிருக்கிறேன்.
நேற்றைய தினம் வந்து
தகடூர் அதிகமான தானே இருந்திருக்கணும். எல்லா இடத்துலையும் நீங்க பெரியார் சிலை இல்லாத இடம் எங்க இருக்கு? எல்லா இடத்துலையும் இருக்கு. கருணாநிதி சிலை இல்லாத ஊர் எங்க இருக்கு? எல்லா இடத்துலையும் இருக்கு. இந்த வளைவுக்கு தகடூர் அதிகமான வளைவு இருந்துட்டு போனா என்ன? அதை கூட இருக்கக்கூடாது. தமிழர் எங்கேயுமே தலை எடுத்துடக்கூடாது.
நேற்றைய தினம் வந்து ஆசிரியர்கள் வந்து கைது செய்திருக்காங்க போராட்டம்.
ம் ம் செவிலியர்கள் பிரச்சனை.
அதற்கு முன்னாடி வந்து செவிலியர்கள் தொடர்ச்சி அந்த மாதிரியான ஒரு விஷயம் அடக்குமுறை இருக்கு.
ஆமா. ம்
ஸ்டாலினை பற்றி ஒரு வார்த்தை பேசிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு பெண்ணை மீண்டும் மன்னிப்பு கேட்க வச்சு ஒரு காணொலி வெளியிட்டிருக்காங்க.
ஆமா ஆமா.
இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும்போது என்ன?
போராட்டம் பண்ண கொரோனா நேரத்துல பணி செய்த அத்தனை செவிலியர்களுக்குமே நீங்க வந்து பணி கொடுத்துருக்கணும். முதல் கட்டம். அப்ப மத்த போராட்டக்காரர்கள் எப்ப வந்து எந்த கட்டத்துல வந்து வேலை கிடைக்கும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அதை செய்ய முடியுமா இவங்களால? இவங்க தற்காலிகமாக பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களுக்கோ தற்காலிகமாக பணியாற்றக்கூடிய செவிலியர்களுக்கோ மருந்தாளுநர்களுக்கோ இவங்க பணி கொடுக்க மாட்டாங்க. காரணம், இவங்க கஜானாவை நாம குளத்தை தூர்வார சொல்றோம். மு.க. ஸ்டாலின் 4.5 வருஷமா அரசு கஜானாவை தூர்வாரிட்டு இருக்காரு. உங்களுக்கு தெரியுமா தம்பி, 75 வருஷமா தமிழ்நாடு அரசாங்கம் வாங்கிய ஒட்டுமொத்த கடன் 4.5 லட்சம் கோடி. இந்த 4 வருஷத்துல தமிழ்நாடு அரசாங்கம் வாங்கிய கடன் 4 லட்சம் கோடி. 75 ஆண்டை வந்து பீட் பண்ணிட்டு இருக்காரு இவர். அந்த சாதனை இவர் முறியடிக்கிறார். காசு வச்சிருக்கிறாரு, ஆனா அதை மக்களுக்கு கொடுக்கறதுக்கு மனசு இல்லை. இந்த ஜல்லி கான்ட்ராக்ட் இரும்பு கன்ஸ்ட்ரக்ஷன் போடுறேன்னு சொல்லி தன்னுடைய கட்சி ஆள்களுக்கு காசை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காரு. மக்களை நம்பி கொடுக்கக்கூடிய கடனை இவங்க வந்து திரும்ப வந்து கட்சி ஆள்களுக்கு கொடுக்கறதுக்கான வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட காசு இல்லை. ஏன்னா ஒரு அரசு ஊழியரை நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்க வாழ்நாள் முழுக்க சம்பளம் கொடுக்கணும். அவங்க அரசு பணி முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க அவங்களுக்கு பென்ஷன் கொடுக்கணும். இந்த மாதிரி நிறைய வேலை இருக்குல்ல, பிஎஃப் இருக்கு, பென்ஷன் இருக்கு, இன்சூரன்ஸ் இருக்கு, இந்த மாதிரியான வேலைகள்லாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் காசு வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்றாப்புல. அரசு ஊழியர்களுக்கு நாம் தமிழர் கட்சி சார்பாக ஒரு கோரிக்கை இருக்கு. இங்க இருக்கக்கூடிய போக்குவரத்து துறை அலுவலர்களாக இருக்கட்டும், அரசு மருத்துவர்களாக இருக்கட்டும், நீங்க அரசு ஆசிரியர்களாகவே இருக்கட்டும், நீங்க 2026 வாக்களிக்கிறது இருக்கட்டும், 2031 தேர்தல் நடக்கும்ல, அடுத்த சட்டமன்ற தேர்தலில் நீங்க வாக்களிக்கும் போது நீங்க அரசு ஊழியராகவே இருக்கணும் அப்படின்னா இந்த முறை திமுகவுக்கு வாக்களிக்காதீங்க. நாம் தமிழர் கட்சியின் விவசாய சின்னத்துக்கு வாக்களிங்க. நீங்க மட்டும் இல்லை, இன்னும் ஏகப்பட்ட எப்போதும் ரத்தம் அரசு ஊழியராக பணியாற்ற வரும். அதுக்கு நாம் தமிழர் கட்சி நாங்க உறுதி கொடுக்குறோம்.